வணக்கம். இந்த பாப்பாவுக்கு இந்த சேலை எடுத்து கொடுத்துருக்காங்க பாருங்க. புது சேலை எடுத்து கொடுத்து இதில் ஒரு lehenga செட்டு மாதிரி இந்த முந்தானியை வந்து முன்பக்கம் வைக்கிறது, பின்பக்கம் சாக்கெட்டுக்குள்ள துணி, இந்த சாக்கெட்டு துணியை இதை எடுத்து பின்பக்கம் வச்சு இந்த lehenga செட்டு அப்படியே இந்த இதை வச்சு அப்படியே பாவாடை இப்படியே பாவாடை வச்சு தைக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் தைக்கிறேன் பாருங்க. இதுக்கு அளவு வேற எடுக்கிறேன் பாருங்க. அதே மாதிரி உங்க பாப்பாவுக்கு தச்சு பழகுங்க. இதுக்கு உயரம் வந்து பதினாலு வச்சிருக்கேன். அளவு எடுக்கிற முறையை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி சோலர் இப்போ வந்து கரெக்டாக பதினாலு இன்ச்சு இருக்குன்னா வெட்டும் போது ஒரு இன்ச்சை குறைச்சிக்கோங்க என்றைக்குமே. அடுத்து கையுடைய நீளம், நான் பப்பு கை வைக்கிறேன். நீள கையை கை எட்டு இன்ச்சு வச்சிருக்கேன். இது சுற்றளவு சுற்றளவு எடுத்திருக்கேன். அதே மாதிரி அக்கில் இப்படி ஒரு பார்வை பார்த்து வெட்டும் போது இந்த அளவு பதிமூணு இன்ச்சு வருது, வரதான் பார்த்துக்கோங்க. அடுத்து இந்த உடம்பு இது அப்படியே பாடி இருபத்தி நாலு இருக்கு, இடுப்பு இருபத்தி ரெண்டு, இது போதும். ஏன்னா இதை விட இதாக வந்துடும், இதுக்கு சீட்டுக்கு தேவையில்லை, இந்த அளவு மட்டும் போதும். அதே மாதிரி கழுத்து இறக்க, இந்த பாப்பா கழுத்து இறக்க வந்து அஞ்சரை இருக்கு, அதே மாதிரி அஞ்சரை வச்சுருேன். பின்பக்கம் கழுத்து வந்து ஒரு அஞ்சு இன்ச்சு வச்சு ஒரு கயிறு வச்சு போடுறேன். இந்த பாப்பாவுக்கு வந்து இந்த சேலையில பாருங்க, இந்த சேலையில lehenga செட்டு மாதிரி த தைக்க போறேன். அது எப்படி வெட்டுறேங்கிற முறையை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். தைக்கிறதையும் பாருங்க, பார்த்து இருக்கிறது நீங்களும் உங்க பாப்பாவுக்கு தச்சு அழகு. இந்த சேலையில பின் முள்ளுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. சேலை வெட்டி சாக்கெட்டுக்கு எடுத்து பேக் தட்டுக்கு எடுத்திருக்கேன். இது முந்தானி உள்ளது. இந்த டிசைன், இந்த டிசைனுக்காக முன்பக்கம் இந்த டிசைன் வேணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால இந்த முன்பக்கம் வைக்கிறேன். இந்த டிசைனை பாருங்க. இது முந்தா முன்பக்கம் டிசைனுக்கு எடுத்திருக்கேன். அப்போ இந்த சேலை, இந்த சேலை வந்து இந்த பார்டருக்கு, இந்த பார்டர் கீழே வைக்கணும். நான் இந்த பாவாடைக்கு நான் அளவு எடுத்து வெட்டிக்கிறேன் பாருங்க. இது பாவாடைக்கு லைனிங்கு அந்த உயரத்துக்கு தகுந்த மாதிரி நான் எடுத்திருக்கேன். அதை பாருங்க அளவு, அந்த அளவுக்கு நான் சொல்கிறேன் பாருங்க. இப்போ இந்த சட்டை அந்த சாக்கெட்டுக்கு மேட்சாக லைனிங் எடுத்திருக்கேன். ஆமாம், இந்த லைனிங் வந்து உயரம் வந்து பதினாலு இன்ச்சு உயரம். ஆமாம், பதினாலு இன்ச்சு பாருங்க.
இந்த பதினாலு கூட ஒரு ஒரு பதினாலு இன்ச்சு கூட பதினஞ்சு இன்ச்சு வச்சு வெட்டிக்கோங்க. பதினஞ்சு பதினாலு இன்ச்சு உயரம் அந்த பாப்பாவுக்கு எடுத்திருக்கேன். தைக்கிறதுக்கு மேலே ஒரு அரை இன்ச்சு, கீழே ஒரு அரை இன்ச்சு, அதனால் பதினஞ்சு இன்ச்சு வச்சு வச்சுருக்கேன். ஒரு கோடு போட்டுக்கோங்க அப்படி. அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு கோடு கோடு போட்டு அப்படியே ரெண்டா இந்த அளவுக்கு அப்படியே மடிச்சிருங்க. இப்படி மடிங்க அளவுக்கு. இப்போ பதினஞ்சு இன்ச்சு வருதான் பாருங்க. பதினஞ்சு இன்ச்சு பதினஞ்சுல வருது. கரெக்டாக பதினஞ்சு வச்சுக்கிட்டேன். இப்போ அப்படியே வெட்டிடுறேன். அப்போ இந்த சட்டைக்கு மீறி துணி வந்து அந்த பாப்பா பதினஞ்சு இன்ச்சு உயரத்துக்கு துணி வந்து எவ்வளோ வருதுன்னா முக்கால் மீட்ரு எண்பது பாயிண்ட் வருது. முன் தட்டுக்கு எண்பது பாயிண்ட் வருது துணி, லைனிங் துணி வந்து எண்பது பாயிண்ட் வருது. கையும் நீளம் வந்து ஒன்பது இன்ச்சு, ஒன்பது இன்ச்சுக்கு வந்து இருபத்தி ஆறு சென்டிமீட்டர் வருது. அப்போ ஒன்று ஒன்று பத்து வருது லைனிங் துணி மட்டும் அந்த பாப்பாவுக்கு நீள கைக்கு உடம்புக்கு ஒன்று ப பத்து வருது. அதை அளவு வச்சுக்கிடுவோம். அதை எடுக்கும்போது இப்போ நான் வெட்டிட்டேன். இப்போ பாருங்க, எவ்வளோ பெரிய சட்டை இருந்தாலும் இந்த அகலத்தை பார்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து சுருக்கிக்கிறலாம், ஆனால் உங்களுக்கு வெட்டுற கட்டிங் கா காட்டுறதுக்காக நான் அப்படியே போட்டு வெட்டுறேன். அதை பாருங்க. இப்போ வந்து கீழே இந்த இடத்துல பாவாடை கீழே வரும், அதுக்கு ஒரு கோடு போட்டுக்கோங்க. இந்த இடத்துல பாவாடை டக்கு வரும். மேலே வந்து பதினாலு இன்ச்சு வருது. தைக்கிறதுக்கு மேலே ஒரு அரை இன்ச்சு, பதினாலரை. இப்போ உயரத்தை அளந்தாச்சு. அதுக்கு பாடி வந்து இருபத்தி நாலு இன்ச்சு, இருபத்தி நாலு ஒரு நாலு இன்ச்சு கூட்டிக்கங்க. இருபத்தி நாலு கூட்டல் ஒரு நாலு இன்ச்சு அது இருபத்தி எட்டு வருது. அப்போ நாலு பங்கு பிரித்தா ஏழு இன்ச்சு வருது. ஏழுல இருபத்தி எட்டு, அப்போ ஏழு இன்ச்சு வைங்க. ஏழு இன்ச்சு வச்சுட்டேன். தைக்கிறதுக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு. அதே மாதிரி இங்கே கொண்டு போயிருங்க கீழே. அதே மாதிரி ஏழு இன்ச்சு தைக்கிறதுக்கு ஒன்றரை இன்ச்சு. இப்போ ஒரு கோடு போட்டுக்கோங்க. அப்படியே சட்டை கோடு போட்டாச்சு. இப்போ ஷோல்டர் வந்து பதிமூணு இன்ச்சு, அது ஃபுல் ஷோல்டர் பதிமூணு இன்ச்சு இருக்கு. ஒரு ஒரு இன்ச்சை குறைச்சிக்கோங்க. ஒரு இன்ச்சு குறைச்சா பன்னெண்டு இன்ச்சு, பன்னெண்டு இன்ச்சு வச்சுக்கோங்க. ஆறு இன்ச்சு வருது. அப்படியே ஃபுல்லாகவே வச்சுருங்க ஆறு இன்ச்சு. அப்படியே இங்கே ஒரு ஆறு இன்ச்சு அப்படி கோடு போட்டுக்கோங்க. கீழே கோடு போட்டாச்சா? ஆறு இன்ச்சு அப்படி இங்கே வைங்க. ஆறு இன்ச்சு வச்சாச்சு. இங்கே ஆறு, இங்கே ஒரு அரை இன்ச்சு குறைச்சிக்கோங்க, அஞ்சரை வைங்க. இந்த பக்கம், அந்த பக்கம் இல்லை, இந்த பக்கம் பார்த்துக்கோங்க. இந்த சைடு உள் பக்கம் சின்ன பாப்பா தானே, அதனால இப்படி வளைவா முண்டாவது சுருக்கம் வராது. இந்த அளவுக்கு கோடு போட்டுக்கிற வேண்டியது. இது கையோடைய சுற்றளவு. கை வந்து அக்கில பாருங்க, அக்கில வந்து பதிமூணு இன்ச்சு அளவு எடுத்தேன். இந்த பதிமூணு இன்ச்சு வருது, வந்துருச்சு. இப்போ கழுத்து வந்து ரெண்டே கால் வைக்கிறேன். கழுத்து ஒரு ரெண்டே கால், இறக்கம் வந்து ஒரு அஞ்சு இன்ச்சு வைக்கிறேன். ஆமாம், அது நேராக கோடு போட்டுக்கோங்க. கழுத்து ஏதோ டிசைனாக தச்சுக்கிறலாம். நான் டிசைனாக தச்சு காட்டுறேன் பாருங்க. அளவு கோடு போட்டுக்கோங்க. இதை பார்த்துக்கிட்டீங்களா? இது அளவு. இதை அப்படியே நான் வெட்டுறேன் பாருங்க. இப்போ கழுத்து சைடில் வெட்டிக்கிறோம். இது இந்த அமைப்பு மட்டும் நான் வெட்டுறேன். வெட்டியாச்சு. இதான் முன் இதோட பாடி அமைப்பு. ஆமாம், இந்த இடத்துல வந்து லைட்டாக இந்த சைடில் ஒரு கிராஸ் பண்ணிக்கோங்க. இப்படி இந்த அளவுக்கு கிராஸ். அப்போ இந்த பாவாடை வந்து தூக்காது, ஒரு பக்கம் ஒதுங்காது. அதனால இந்த பக்கம் பார்த்துக்கோங்க. இதை வெட்டிக்க இப்படி லைட்டாக ஒரு அரை இந்த இந்த கிராஸ் வரணும். இது இந்த இடத்துல அக்காத்து போட்டுக்கோங்க ஒன்றரை இன்ச்சு. இடுப்பு வந்து இருபது இன்ச்சு. அப்போ ஒரு நாலு இன்ச்சு இருபது இன்ச்சு வருது. லூஸ் வச்சுக்கோங்க. இருபது வந்து ஒரு ஆறு இன்ச்சு கூட ஒரு இன்ச்சு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல வச்சுக்கோங்க டக்கு. இந்த டக்கை வந்து இங்கே கூட்டிக்கிறேன் பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு டக்கு பிடிச்சிருங்க. இது முண்டா வெட்டியாச்சு. இது நான் கழுத்து ஒரு ரவுண்டு கழுத்தாக போடுறேன். ரவுண்டு கழுத்து ஒரு டிசைன் ஆக்கிறேன் பாருங்க. இதில் ரவுண்டு கழுத்தை வெட்டியிருக்கேன். இப்போ வந்து இந்த அமைப்பை பார்த்துக்கோங்க. இதை முன் தட்டு வெட்டிட்டேன். இதை இதெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கோங்க. லைட்டாக இப்படி வேறு நேரம் வெட்டி இது முண்டா ஆரம்பிச்சு இப்படி வெட்டிக்கோங்க. அக்காத்து இது முன்தட்டு வெட்டியாச்சு. இப்போ கை வந்து அளக்கிறது ஆறு பதிமூணு இன்ச்சு வருது. அப்படியே கையை எடுக்கிறேன். இது மிச்ச துணி, இதை அதை சப்பளைக்கு வச்சுக்கோங்க. கை கை வந்து ஒன்பது இன்ச்சு இறக்க வச்சுருக்கேன். நேராக கோடு போட்டுக்கோங்க. கை ஒம்பது இன்ச்சு, இப்படி லேஸ் கை ஒம்பது, ஆறு அப்படியே வைங்க. அக்கல் தோசை ஆறு அப்படியே வச்சுருங்க. ஆறு வந்துருச்சு. இப்படி கிராஸ் பண்ணால் ஒரு அரை இன்ச்சு கூட சுருக்கு வைக்கிறதுனால இந்த அரை இன்ச்சு கூட வந்தால் பிரச்சனை இல்லை. இப்போ ரெண்டரை இன்ச்சு வைக்கிறேன் அடிக்கை. இப்போ ரெண்டரை வச்சுட்டேன். முனிக்கை வந்து ஒரு ஒம்பது வச்சுருக்கேன். பாப்பாவுக்கு ஒம்பது இருந்துச்சு, பார்த்துக்கோங்க. இப்படி ஒம்பது வச்சுட்டேன். இந்த ஒன்றரை இன்ச்சு தையலுக்கு இதுக்கு நேராக கோடு போட்டுக்கோங்க. ஏழு இன்ச்சு வருது. சுருக்கம் வரும்போது சரியாக வரும். ஏழில் பாதி மூன்றரை, மூன்றரை புள்ளி வச்சுக்கோங்க. இப்படி அரை இன்ச்சு வச்சுட்டு இதுக்கு நேராக இப்படி கோடு போடுங்க. நேராக போட்டு ஒரு பப்பு கை லைட்டாக சுருக்கமாக ஒரு பப்பு அப்படி அழகாக அப்படியே பப்பு பப்புக்காக வெட்டியிருக்கேன் பாருங்க. இந்த அமைப்பை கட்டிங்க பார்த்துக்கோங்க. இப்படி இந்த இடத்துல சுருக்கம் அந்த டக்கு பப்பு வரும். அந்த பப்பு அமைப்பில் வைக்கிறேன் பாருங்க. இது வந்து வீக்கட்டு மாதிரி ஒரு பப்பு வருது. அந்த பார்டர் வந்து இந்த இது வந்து பார்டர் வருது. இந்த பார்டர் என்ன செய்யணும்னா சிறுசா ஒரு கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு இந்த பார்டர் இந்த ஒரு சிறுசா வைக்கிறேன். இந்த அளவுக்கு வைக்கிறேன் பார்டர். பார்டர் வச்சு கோடு போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு பார்டர் வருது. அது வந்து ஒரு இன்ச்சு மேலே ஏற்றி ஒரு கிராஸில் இப்போ இந்த இடத்துல வந்து இப்படி அடுக்கடுக்காக ஒரு பா பாவாடை துணியில் இப்படி வச்சிட வேண்டியது. பாருங்க இந்த அமைப்பு நான் இந்த அளவுக்கு வெட்டிடுறேன். இப்போ வெட்டிடுறேன் பாருங்க. வெட்டியாச்சு. நான் இங்கே பாடுறது வச்சிருவேன். இந்த இது பத்திரம் வச்சுக்கிறணும், கீழே போட்டுருவாங்க. இப்போ இது விரிச்சோடனே இப்படி மாடல் வருது. இதுலேருந்து வேற துணி பாவாடை துணியை கொடுத்துட்டு இந்த அமைப்பு வச்சு கரெக்டாக அழகாக அடுக்கடுக்காக வச்சுட்டு உங்களுக்கு தச்சு காட்டுறேன் பாருங்க. போட்டியா? ஆ அந்த பாப்பா உயரம் வந்து பதினாலு இன்ச்சு, உடம்பு பதினாலு இன்ச்சு. அதுலேருந்து பாவாடை உயரம் வந்து நாற்பத்தி எட்டு இன்ச்சு, நாற்பத்தெட்டு இன்ச்சு.
ஆமாம், நாற்பத்தெட்டு இன்ச்சு வைக்கணும். அப்போ தான் துணி எடுத்துக்கேன், லைனிங் துணி, பாவாடைக்குள்ள லைனிங் துணி. இப்போ நம்ம என்ன செய்யறோமோ ரெண்டு பாட்டு இது, அதாவது இந்த முப்பத்தி ஆறு இன்ச்சில் இந்த லைனிங் துணி பார்த்தா இது ஒரு பாட்டு, இது ஒரு பாட்டுன்னு சொல்லுவாங்க. இது ரெண்டா, இப்படி ரெண்டு, இப்போ ரெண்டு அடுக்கு வந்துச்சுன்னா ரெண்டு பாட்டுன்னு சொல்லுவாங்க. என்ன சுருக்கம் வேணும்னா மொத்தம் மூணு பாட்டுன்னு சொல்லுவாங்க. மூணு பாட்டுக்கும் சுருக்கம் அதிகமாக வரும். அது சின்ன பாப்பானா ரெண்டு பாட்டு போதும், ரெண்டு பாட்டு போதும். அப்போ நான் மேலே வந்து இந்த சட்டை உயரம் வந்து பதினாலு இன்ச்சு, பதினாலு இன்ச்சில் இதில் தைக்கிறதுக்குள்ள போயிடும். இப்போ பதினாலு இன்ச்சு இங்கே வச்சுக்கோங்க. பதினாலு இன்ச்சு, பதினாலு இன்ச்சு பாருங்க. இந்த பதினாலு உயரம் வந்து நாற்பத்தெட்டு இன்ச்சு, நாற்பத்தெட்டு இன்ச்சு, நாற்பத்தெட்டு இன்ச்சு அப்படியே வச்சுட்டேன். தைக்கிறதுக்கு பிசுறு மடிக்க ஒரு இன்ச்சு சரியாக வந்துடும். அதனால இந்த அளவுக்கு வச்சிருக்கேன் பாருங்க. இதை வச்சுட்டு ரெண்டு அடுக்கு ரெண்டு பாட்டு இதை இந்த அளவுக்கு எடுக்கிறேன். இது பாவாடை லைனிங் துணி. இது அப்படி இது இது வந்து சுருக்கம் பண்ண வேண்டியது பாருங்க. இந்த இது ரெண்டா வெட்டிட்டேன். அப்போ இது ரெண்டு, இது ரெண்டு அடுக்கு ரெண்டு பாட்டுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு சுருக்கம் இந்த அளவுக்கு வரும். இதே மாதிரி ரெண்டு க கரோடு கரோடு அடிச்சு பாவாடைக்கு உள்ளுக்கு லைனிங் துணி இதை எடுத்து வச்சிருக்கேன். அடுத்து பாவாடை, இந்த பாவாடை இருக்கு. பாவாடை எவ்வளோ நாள் சுருக்கம் நல்லா மூணு மீட்டர் சுருக்கம் இருக்கு. இந்த அம்மா இந்த பார்டர், அதனால இந்த டிசைனை பார்த்துக்கோங்க. இந்த டிசைன் பூவை பார்த்துக்கோங்க. மேலும் இந்த வெட்டும் போது எதாவது டிசைன் இருக்குன்னா டிசைனை பார்த்துக்கோங்க. ஆமாம், இப்போ இந்த டிசைன் வந்து பூ மேலே நோக்கி இருக்கு. இப்போ நான் பாவாடைக்கு வெட்டணும். உயரம் வந்து நாற்பத்தெட்டு இன்ச்சு. இங்கே நாற்பத்தெட்டு இன்ச்சு வச்சுக்கோங்க. நாற்பத்தெட்டு உயரம் வச்சுக்கோங்க. நாற்பத்தெட்டு வச்சு அப்படியே அப்போ சட்டை உயரம் வந்து பதினாலு இன்ச்சு, பதினாலு இன்ச்சு சட்டை வருது. தைக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு, தைக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு வச்சாச்சு. மீதி இவ்வளோ துணி இருக்கு. இந்த துணி என்ன செய்யணும்னா லேசாக டாட்டு பிடிச்சிடலாம். அப்படியே இது இந்த அளவுக்கு எடுத்துட்டு ஒரு இப்படி டாட்டை பிடிச்சோம்னாக்கு சரியாக வந்துடும். அதனால நான் என்ன செய்யறேன்னா இந்த மேலே உள்ள பார்டரை நான் வெட்டிடுறேன். இந்த பார்டர் அப்படியே வெட்டி எடுத்துறேன். இந்த பார்டர் வெட்டி எடுத்துட்டு உயரம் போக மிச்சத்தை வந்து இப்படியே டாட்டு எவ்வளோ சுருக்கம் போக பார்த்துக்கிட்டு அப்படி இப்படி டாட்டு பிடிச்சி வளர்ந்தா பிடிச்சி விடுற மாதிரி இப்படி டாட்டு பிடிச்சிட வேண்டியது. அப்போ இதை இது வெட்டி நான் டக்கு வச்சு காட்டுறேன் பாருங்க.
கைத்துணி.
இது கை துணி, இது லைனிங். பாருங்கள், இந்த படம் வெட்டியிருக்கேன் பார்த்துக்கோங்க. இந்த அமைப்பு இதை நம்ம என்ன செய்யணும், அப்படியே இந்த அளவுக்கு தச்சிரும். இந்த கை துணி பார்டர் இந்த இருக்குது, லைனிங் வெட்டியிருக்கேன் பார்த்துக்கோங்க. இந்த சைஸில் வெட்டியிருக்கேன் வீ கட்டில். நீங்கள் அப்படியே இந்த கரை அப்படியே தைக்க வேண்டியது, தச்சு இந்த தைக்கிறத பாருங்கள். அது இந்த கட்டு பார்த்துக்கோங்க, இந்த கட்டுக்கு நேரம் அப்படியே பாருங்க. இங்கே தைச்சிட்டேன், இப்படியே தைச்சிட்டேன். நீ அப்படியே இதை அப்படி இதை மட்டும் அப்படியே வெட்டிடுங்க. எப்படி வெட்டுங்க, ஒரு அக்காத்து போட்டுங்க. அக்காத்து போட்டால் இந்த வளையிறதுக்கு நல்லா இருக்கும். அப்படியே புரட்டுங்க, புரட்டிக்கோங்க. இப்படி வருது பார்த்துக்கோங்க. இது அப்படியே இந்த லைனிக்கு வச்சு சுற்றி ஒரு தையல் போட்டுருங்க. அமுக்கடி மேலே மே தையல், அப்படியே மேலே ஒரு அமுக்கு தையல் போட்டுருங்க. அப்படியே அடுத்து மாடல் நல்லா அழகாக இருக்கும். இப்படி தச்சாச்சு பார்த்துக்கோங்க. இந்த துணி கட்டின துணியை பார்த்துக்கோங்க. இந்த துணி இந்த துணி ஆசு. இந்த அமைப்பில் நம்ம இந்த துணியை கொடுக்குறோம். இதில் சேலை துணியில் துணியை இது நடு சென்டராக பிடிச்சிக்கோங்க. அப்படி இந்த நடு அக்காத்து போட்டுக்கோங்க. ரெட்டையாக மடிச்சிருக்கேன். இந்த துணியை வந்து ரெட்டையாக மடிச்சிருக்கேன். ரெண்டு இன்ச்சு அளவு வச்சுக்கோங்க. அப்படி அக்காத்து போட்டுக்கோங்க ரெண்டு இன்ச்சு. அப்படி இல்லைனாக்கு இப்படி இதில் குறிச்சிக்கோங்க. ரெண்டு ரெண்டு இன்ச்சு, இது ரெண்டு இன்ச்சு, ரெண்டு இன்ச்சு வைக்கலாம், ஒன்றரை இன்ச்சு வைக்கலாம். ஆனால் ரெண்டு இன்ச்சு வைக்கிறேன் பாருங்க. ரெண்டு இன்ச்சு, ரெண்டு இன்ச்சுனா கொஞ்சம் சுருக்கம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இப்படி இந்த பக்கம் ரெண்டு இன்ச்சு, இது நடு சென்ட்ரு இதை வச்சுக்கோங்க. இந்த புள்ளி வந்து இப்படி கொண்டாந்து வைங்க, இப்படி நல்லா வச்சுக்கோங்க. ரெண்டு இன்ச்சில் வச்சு இந்த இருக்கு வச்சாச்சு. இது வந்து இப்படி வச்சிருக்கேன், இப்படி வச்சுக்கோங்க. அடுத்து இந்த இந்த ரெண்டு இன்ச்சு, ஒரு இந்த ரெண்டு இன்ச்சு போய் இந்த ரெண்டு இன்ச்சு இப்படி இப்படி வச்சுக்கோங்க.
இப்படி நடு நல்லா அழகா இப்படி வச்சு அடுக்கு இப்படி வச்சுக்கிட்டு இந்த ரெண்டு இன்ச்சு இருக்கா, அடுத்து இதுல இருந்து இந்த ரெண்டு இன்ச்சை தூக்கி இப்படி இங்கே இப்படி மூணு மூணு அடுக்கு வச்சிருக்கேன் பாருங்க. இப்படி பார்க்கறதுக்கு நல்லா அழகா இருக்கும். இப்படி நல்லா கரெக்ட் பண்ணிக்கோங்க. லைட்டாக மிஷினோட லைட்டாக அப்படி தச்சுக்கோங்க. தச்சுட்டு அடுத்து இப்படி வச்சுக்கோங்க. நடு சென்ட்ரு வச்சுட்டு இந்த இந்த ரெண்டு இன்ச்சு புள்ளி இருக்கா, இந்த ரெண்டு இன்ச்சை தூக்கி அப்படியே இப்படி தூக்கி வச்சிருங்க. அதே மாதிரி இந்த ரெண்டு இன்ச்சு இருக்கா, இதை வச்சுட்டு இங்கே ரெண்டு இன்ச்சு இருக்கா, இதை தூக்கி அப்படி இப்படி தூக்கி வச்சிருங்க. இப்படி தூக்கி வச்சுக்கும் போது உங்களுக்கு அழகா இந்த மடிப்பு வரும். இப்படி அடுக்கி வச்சுன்னா உங்களுக்கு பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். பாருங்க, இந்த அளவு இந்த அளவு இந்த இங்கே வச்சிருக்கேன், இதை வச்சிருக்கேன். இந்த டாட்டெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இந்த துணி பா இந்த ஆசை எடுத்து பார்த்துக்கோங்க. இந்த டக்கு பிடிச்சிருக்கேன். இது அப்படியே துணி கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்க, கரெக்டாக இருக்குது. அப்போ எல்லாம் தச்சுட்டு இந்த தையலை பிரிச்சுருவோம். இதை சுற்றி வெட்டிட வேண்டியதே. இந்த அமைப்பில் வந்துடும். இந்த அமைப்பில் வந்த பின்னாடி உள்ளுக்கு இந்த பிசுருக்கு வந்து ஒரு துணி கொடுக்கணும், லைனிங் துணி கொடுக்கணும். இந்த மிச்ச துணி இருக்குல்ல, இந்த துணியை வந்து இப்படி கீழே போட்டுக்கோங்க. இப்படி கீழே வச்சு இப்படி மேலே வச்சு இந்த இந்த இதை பிசுறு இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்குது. இது சுற்றி இந்த லேஸ் வச்சிடணும். இப்படி லேஸ் இப்படி லேஸ் வச்சிட வேண்டியது. லேஸ் வச்சுட்டு ரெண்டு தையல் போட்டோம்னா இந்த இடம் ஸ்ட்ராங்காக போயிடும். பின்னாடி எடுத்துட்டு அப்படி வெட்டிட வேண்டியது. ஓவர்லாக் போடுறதா ஓவர்லாக் போடலாம், இல்லைன்னா லேசாக ரப் அடித்தா துணியிலே ரப் அடிக்கலாம். சரி, அவ்வளோதான். அடுத்த மாடல் பார்க்குறேன், தச்சு காட்டுறேன் பாருங்கள். அடுத்து இதுக்கு இதை வந்து நாலு பங்காக பிரிச்சுக்கோங்க. இதை வச்சு இப்படி நாலு பங்காக பிரித்து அக்காத்து போட்டுக்கோங்க. இப்படி வெட்டிட்டு அந்த வெட்டியிருக்கேன், ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போ இந்த இதை பிரிச்சுங்க. இடுப்பு வந்து இருபத்தி இருபது இன்ச்சு, ஒரு நாலு இன்ச்சு கொடுங்க, இருபத்தி நாலு இன்ச்சு. இருபத்தி நாலு இன்ச்சுக்கு நான் டக்கு பிடிக்கிறேன் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பாருங்க, இப்படி பார்த்துக்கோங்க. அடுத்து ஒரே மாதிரி டக்கு. இது வந்து கலக்கா வச்சா தேய்க்கும் போது மடிப்பாக நல்லா அழகாக வரும். ஆமாம், இப்படி அடுக்க நல்லா அடுக்கடுக்கா உள்ள திணிச்சிருங்க. நமக்கு வந்து இந்த அக்காத்து வந்து ஆறு இன்ச்சு வரணும். இந்த உள்ள போயிருச்சு. இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துல இருக்கு வெட்டினது ஆறு இன்ச்சு கணக்கு பண்ணிக்கோங்க.
இந்த ஆறு இன்ச்சு இருக்கு. அப்போ நாலு பங்கு வச்சா இருபத்தி நாலு இன்ச்சு வருது. அப்போ அது கரெக்டான டைட்டான இடுப்பு வந்து இருபது இன்ச்சு, லூஸ் ஒரு நாலு இன்ச்சு. நான் டைட்டாக கேட்டாலும் என்ன கொஞ்சம் பிடிச்சிக்கலாம். ஆனால் நான் நாலு இன்ச்சு லூஸ் வச்சுருக்கேன். இப்படி அடுக்காக வச்சு அவன் பாவ மேலே அந்த டாப்பை தைக்கலாம். அடுத்து தைச்சு காட்டுறேன் பாருங்கள். அப்படியே நேராக தைக்க வேண்டியது. அந்த சேலையெல்லாம் பாருங்கள். அந்த பாப்பாவுக்கு அந்த சேலை மேலே முந்தானியை வந்து முன்னுக்கு வச்சுருக்கேன். உள்பக்கம் சாக்கெட்டுக்குள்ள துணியை வந்து பின்பக்கம் வச்சுருக்கேன். பாருங்க, அழகா லங்கா செட்டு மாதிரி தைச்சிருக்கேன் பாருங்க. இது கயர், இது கை மாடல், பின்பக்கம் அமைப்பு பாருங்க.